கடவுளெனும் கடவுளெனும் முதலாளி கண்டெடுத்த முதல் மொழியே தமிழ் மொழியே நம் தாய்மொழியே. என்ன வளம் இல்லை இந்த தமிழ் மொழியில், ஏன் நாமும் பயில வேண்டும் பிற மொழியில்? ஒழுங்காய் கற்றிடுவோம் தாய்மொழியை, அதன் வழி கற்றிடுவோம் பல மொழியை. தமிழ் மொழியே நம் தாய்மொழியே. நீங்களாம் இப்படி அடிமைன்னு தெரிஞ்சா நல்லா பாடிருப்பாங்க. இன்று ஆயுர்வேத தினம். நான் இந்த அருமையான நாளில் உடல் நலம் மனநலம் குறித்த விழா நடப்பது மிகவும் அருமை. நம்முடைய முதல்வர் ஐயா மிக அழகாக பேசினாங்க. இன்னும் ப்ரிப்பேர் பண்ணி இன்னும் அழகாக பேசுவாங்களாம். ஏற்கனவே அழகாக தான் பேசிட்டாங்க இல்லையா? தலைவன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், உயரத்தை எட்ட ஒரு ஏணியாய் இருக்க வேண்டும், ஆற்றினை கடக்க ஒரு தோணியாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல முதல்வர் இவர். தாகூர் கல்லூரியின் முதல்வர், பாரத தாயின் முதல்வர் கருப்புசாமி ஐயா அவர்களை இந்த நேரத்தில் வணங்குவதில் மிகவும் பெருமை அடைகிறோம். ஏன் வந்து அவர் பாரத தாயின் புதல்வர் சொன்னா உங்களுக்கு தெரியுமா தெரியாது. அவர் வந்து விமானப்படையில் அதிகாரியாக இருந்தவர். விமானப்படை அதிகாரியா இருந்தாங்க. அதனாலதான் அவர் நாலு மணிக்கு எழுந்துக்கிறதுல அவர் மூன்றரை மணிக்கு எழுந்துருவாரு இல்லையா? அந்த கேம்ப்ல பாத்தீங்கன்னா மூன்றரை மணிக்கு எழுந்து அந்த மாணவர் மூன்றரை மணிக்கு டீ கொடுப்பாங்க அங்க கேம்ப்ல எல்லாம். அந்த அளவிற்கு சுறுசுறுப்பாக இருந்து மக்களை எல்லாம் நல்வழிப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாருங்க, பதினேழு சப்ஜெக்ட் ஒரே டைம்ல பாஸ் பண்ணிட்டு அது சாதாரண விஷயம்ன்றாரு. நம்ம அரியர்ஸ் வச்சாலே சந்தோஷமா கொண்டாடலாம். என்னன்னு கேட்டா நாலு சப்ஜெக்ட் தான் அரியர்ஸ்ன்றான் இல்லையா? அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா ஐயா வந்து பதினேழு சப்ஜெக்ட் பாஸ் பண்ணிருக்காருன்னு எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஐயா அவர்களுக்கு நிறைய பணி இருக்கு. இருந்தாலும் வந்து ஐயா அவர்களை சிறப்பு செய்வேன் என்பது என்னுடைய அவா திருக்குறள் புத்தகம் எழுதியிருக்கேன். அது ஐயாவுக்கு கொடுப்பதில் மிக பெருமை அடைகிறேன். ஐயா முடிஞ்சதுங்க. இல்ல, பாரதிதாசன் கல்லூரி முதல்வர் போன் பண்ணிட்டாங்க. ஐயா ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கன்னு சொன்னதுனால ஐயா இருந்தாங்க. அடுத்து உங்களுடைய தமிழ்துறை தலைவர், பயிலும் காலத்திலேயே பேராசிரியர் அறிவை கொடுக்கும் ஞானகுரு ஐயா அவர்களை இந்த நேரத்தில் வணங்குகிறோம். அடுத்து இந்த கல்லூரியோட தமிழ்துறையோட பி சுசீலா அகிலா அம்மையார் அம்மையார் அவர்களையும் இந்த நேரத்தில் வணங்குகிறோம். அடுத்து தமிழ்துறை தேரை இழுத்து செல்லும் பேராசிரியர்கள் இங்க நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்களா இருக்காங்க.
ஆமா. அதுக்கப்புறம் வந்து இங்க மேடையில் வந்து காயத்ரி எங்களுடைய பாருங்க நற்றமிழ் நாவலர் இங்க இருந்தாங்க இளங்கோயா. அதே மாதிரி நற்றமிழ் நாவரசி என்ற பெயர் இருக்கக்கூடிய எங்களுடைய உமா அம்மா இல்லையா, அவங்க வந்து தமிழ் படித்தா என்ன செய்யலாம்னு கேக்குறீங்களா? தமிழ் படித்தா உலகையே ஆளலாம். அப்படி தமிழை படித்துக் கொண்டு மிக அருமையாக பேசி உலகெல்லாம் சென்று சென்று வந்திருக்கிறார். உங்களுடன் உமான ஒரு ப்ரோக்ராம் கேட்டிருப்பீங்க, அது அம்மா தான் மிக அழகாக எடுத்துட்டாங்க. அது அடுத்து இந்த அம்மா வந்துட்டாங்க, அவங்க சொல்ல, ஏன்னா வந்து அவங்க போயிட்டாங்கன்றதுனால. அடுத்து உங்களுடைய தமிழ் துறை தலைவர், பயிலும் காலத்திலேயே இவருக்கு தமிழில் நாட்டம் இருந்தது இல்லையா? உங்க தமிழ் துறை தலைவரை பத்தி உங்களுக்கு தெரியாது இல்லையா? பயிலும் காலத்திலேயே இவருக்கு தமிழுக்கு நாட்டம், அதனால் இவர் எந்த மேடையில் பேசினாலும் கூடும் கூட்டம். அன்னைக்கு அன்னைக்கும் மூன்றெழுத்து, தமிழுக்கும் மூன்றெழுத்து, உங்கள் துறை தமிழ் தேரை தமிழ் தேரை நடத்தி செல்லக்கூடிய இந்த காவலனாக இருக்கக்கூடிய தமிழ் துறையின் காவலன் எங்கள் கோவலன் ஐயா இல்லையா? அடுத்து மகாபாரதத்தை எப்படி நடத்தி செல்கிறாரோ அது மாதிரி நடத்தி செல்லக்கூடிய எங்களுடைய கண்ணன் ஐயா இல்லையா? அப்புறம் ராணிகளை பத்தி சொல்லிட்டேன், நீங்க அருமையா பேராசிரியர் தான்.
எல்லாத்துக்கும் டைலாக் சூப்பராக சொல்கிறாரு.
நம்ம வினோத் ஐயா ரொம்ப அன்புக்கு இலக்கணமானவர். இல்லையா? எது கேட்டாலும் உடனே இப்ப தாகூர் கல்லூரியில இருந்து ஒரு நூல் வேணும்னா உடனே ஐயா என் கார்டு வேணுமான்னு கேட்பாரு. அந்த அளவுக்கு நல்லவர் இல்லையா? அப்படிலாம் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம். அந்த அளவுக்கு மிக சிறப்பான ஒரு துறை தமிழ் துறை இல்லையா? ரொம்ப அழகான இந்த துறையை சார்ந்த அனைத்து பேராசிரியரையும் வணங்கி இப்பொழுது இந்த தமிழ் துறை சிறப்பாக நடத்தக்கூடிய ரேவதி அம்மையார் அவர்களுக்கு என்னுடைய நூலை கொடுப்பதை பெருமை அடைகிறேன்.
புகழ்ச்சி எங்களுக்கு பிடிக்காது. சீக்கிரமா கை தட்டுறா, தட்டுறா கிளாப்ஸா?
இது கம்பனுடைய நூல், இது பதினாறாவது நூல். பதினேழாவது நூல் முதல்வர் கொடுத்துட்டேன்.
ஃபோனில் தெரியணும்டா கிளாப்ஸு.
அடுத்து சிறந்த பேச்சாளர் எங்களுடைய உமா அம்மையார் அவர்களுக்கு இந்த நூலை கொடுப்பது பெருமை அடைகிறேன்.
அந்த சிரிப்பியா? உங்கள் சிரிப்புக்கு நாங்கள் அடிமை ஐயா.
அவ்வளவுதான், கடமை முடிஞ்சதுப்பா. அது வரைக்கும் மூச்சு வாங்க, எப்படா முடிய போறேன்னு.
இவங்க
அப்படி. அப்புறம் இந்த நிகழ்ச்சி இந்த நம்ம காயத்ரி அம்மையார் போயிட்டாங்களா, அவங்க வந்து இந்த நவராத்திரிக்கு காயத்ரி வணங்கணும்.
டேய், நான் எங்கடா அவங்க கூட பேசினேன், இங்கே பேசினேன்டா.
அவர்களுக்கு இந்த நேரத்துல எல்லா பேராசிரியையும் சொல்லிட்டேன் இல்லையா? அது அப்புறம் இந்த இசை அமைப்பாளர்கள் ரொம்ப இது நல்ல அழகா இந்த காலையிலேயே அமைச்சிருக்காங்க. அதை விட நீங்கள் பகல் யாராவது வரும்பொழுது பகல்ல நட்சத்திரத்தை பார்த்தீர்களா? இங்க இருக்கவங்க தம்பி, இனிமே நம்ம மட்டும் தான் பேராசிரியர்கள்லாம் மறந்துருங்க, நீங்களும் நானும் இல்லையா? யாரும் யாரும் பதில் சொல்லலாம்பா, இல்ல பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா வந்து அது வானில் இல்லை என்பதற்காக அல்ல, எல்லோருமே தமிழ் துறையில் இங்க மாணவர்களாக கூடியிருக்கிறார்கள் என்பதற்காக தான்.
காடுகள் சுத்தமாவதற்கு பறவைகள் உண்டு, காடுகள் சுத்தமாக இருக்க வேண்டும் பறவைகள் உண்டு, நாடு சுத்தமாவதற்கு யார் உண்டு என்று சொன்னால் அதுதான் இந்த சுகாதாரத்துறை. சுகாதாரத்துறை மிகப்பெரிய பணியை செய்திருப்பார். அது நீங்களாம் பார்த்திருப்பீங்க. ஒரு நடிகர் காரில் போகிறார் என்று சொன்னால் உடனே மக்கள் எல்லாம் கூடுவார்கள். நடிகர் கார்ல போறாருன்னு உடனே நம்ம எல்லாம் கூடுவான், கூடி மாலெல்லாம் போடுவான், எல்லாம் போடுவான். அந்த நடிகர் அந்த இடத்துல இருந்து போனவன் பார்த்தா எல்லா இடமும் குப்பையா இருக்கும், சரியா? ஆனால் ஒரு குப்பை வண்டி போகுதுன்னா எல்லாருமே மூக்கை மூடுவார்கள். ஆனால் அந்த குப்பை வண்டி போனால் அந்த ஊரே சுத்தமாக இருக்கும்.
சுத்தமா
அப்ப நாம் யாரை கொண்டாட வேண்டும்? குப்பையை போடக்கூடிய நடிகர்களை கொண்டாட வேண்டுமா, அல்லது குப்பையை சுத்தம் செய்யக்கூடிய நம்முடைய சுகாதார பணியாளர்களை கொண்டாட வேண்டுமா? இல்லையா? அதுதான் நம்ம செய்யணும். ஆனா நம்ம யாரும் மதிக்கிறதே இல்லை பையன். நமக்கு யார் நன்மை செய்யறாங்களோ அவங்கள நம்ம மதிக்க மாட்டோம். நம்ம கிட்ட இருந்து யார் காசு வாங்குறாங்களோ அவங்கள நம்ம மதிக்கிறோம். அதுக்காக தான் இந்த விழாவை கொண்டாடுறாங்க. ரொம்ப அருமையான விழா இல்லையா? அதை புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? எது எப்படி வலியை பொறுத்தணும்? ஒரு சிலையான ஒரு கல்லானது வலியை பொறுத்து கொண்டால் என்ன ஆகும்? அது சிலையாக மாறிவிடும். வலியை பொறுத்து கொள்ளவில்லைன்னா என்ன ஆகும்? அது படிக்கட்டாக மாறிவிடும் இல்லையா? எதெல்லாம் சிலை அந்த கல்லு தாங்குதோ அதெல்லாம் சிலையாக மாறிவிடும். அது மாதிரிதான் உங்களுக்கு எத்தனையோ துன்பங்கள் வந்தாலும் கூட கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க, நீங்க ஐஏஎஸ் ஆயிடலாம் இல்லையா? ஒரு டிகிரி இருந்தா ஐஏஎஸ் ஆயிடலாம். ஆனா வலி இருக்கும்பொழுது நீங்க அதெல்லாம் எதுக்கு நீங்க விட்டீங்கன்னா நம்ம வளர முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் இல்லையா? ஒரு சின்ன கதை. ஒரு கிணத்துல வந்து ஒரு மாடு விழுந்தது. மாடு விழுந்த பிறகு அது மாடை காப்பாத்தினா ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாகும் இல்லையா? ஆனா அது உயிரோட இருந்தாலும் அது எதுக்கும் உதவாத மாடு தான், வயசான மாடு, பத்தாயிரம் ரூபாய் செலவாகும். எதுக்கு காப்பாத்தணும்னு சொல்லி அப்படியே விட்டேன் இல்லையா? இதை காப்பாத்தினாலும் பத்தாயிரம் ரூபாய் தான், இது செத்தாலும் பத்தாயிரம் ரூபாய் தான், இதுக்கு ஏன் நம்ம கஷ்டப்படணும், அப்படியே மண்ணை போட்டு போச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணேன் இல்லை? அப்படிதானே எல்லாருக்கும் முடிவு பண்ணுவீங்க. காப்பாத்துறீங்களா? ஆ, காப்பாத்துறீங்களா? பத்தாயிரம் ரூபாய் போன பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவுனா விட்டுறீங்களா? விட மாட்டீங்களா? காப்பாத்துறீங்க, பரவாயில்ல, நல்ல பண்பு. ஆனா அவர் நினைச்சாரு, அவர் உங்களை மாதிரி நல்ல பண்பு இல்ல, அவர் மண்ணை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம்னு சொல்லி அந்த மாடு மேல மண்ணை போட்டுக்கிட்டே இருக்காரு. போட்டு கடைசியா ரொம்ப ஃபுல்லா போட்ட உடனே பார்த்தா மாடு எங்க இருக்குன்னு எட்டி பாக்குறாரு, மேல நிக்குது. ஏன் ஏன்னு கேட்டா அது ஒவ்வொரு தடவை மண்ணை போடும்போது அது மேல காலை வச்சு காலை வச்சு மேல ஏறிட்டான். அதுதான் முயற்சி. ஐயோ நம்ம செத்துருவோமே அப்படி அதை நினைச்சிருந்தா அது முன்னேறி இருக்க முடியாது இல்லையா? அதனாலதான் வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு துன்பம் யாருக்குமே கிடைக்காத பூ என்ன பூ? நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய பூ. ஆஹ் அதுதான்பா, அது சுந்தர் சி தான் சொல்லணும். அப்படி நீங்க சொல்லக்கூடாது என்ன?
அவங்க அத்தை வீட்டு பொண்டாட்டி காத்து அடுத்த அடுத்த பொண்டாட்டி கேட்கறாங்க.
நம்ம எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய பூ நீங்க, அதுவும் மாணவர்களா இருந்து வாய்ப்பு தான். ஆஹ் அருமை பாருங்க, இவர் வாடாத பூ ஒண்ணு சொன்னார். என்ன சொன்னார் சொல்லுங்க? படிப்பு. பாருங்க, இசையமைப்பாளர் சொல்றாரு, படிக்கின்ற மாணவர் நீங்க சொல்ல மாட்டீங்க.
ரொம்ப அழகா சொன்னார் பாருங்க இல்லையா? அடுத்து நீங்கள் பாருங்க, வெளிநாட்டுக்காரர்கள் இந்த ஊருக்கு வந்து சென்றார்கள். எல்லா வெளிநாட்டுக்காரரும் இங்க வந்து போறேன், என்ன நீங்க இங்க இருந்து கத்துக்கிட்டீங்க கேட்டா என்ன சொல்றாங்க? ரொம்ப நல்லா இருந்தது தாஜ்மஹால், தஞ்சாவூர் கோயில், இதெல்லாம் சொல்ல. இங்க இருக்கக்கூடிய குடும்ப அமைப்பு உலகத்திலே வியக்கக்கூடியது. எந்த நாடு வேணா எப்படி வேணா இருக்கட்டும், ஆனா நம்ம நாட்டுல தான் கணவன் மனைவி குழந்தை ஒரு குடும்பமா அமைப்பா இருக்கும். வேற எந்த நாட்டிலையும் கிடையாதுங்க இல்லையா? எந்த நாட்டிலயாவது கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கிறத பாத்திருக்கீங்களா? நம்ம குழந்தையிலையும் அடிச்சுப்பாங்க, ஆனா வந்து அன்போடு இருப்பாங்க இல்லையா? கணவன் மனைவி சண்டை போடுவாங்க, ஆனா வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டில் நீங்களும் கொடுத்து வச்சவங்க நம்ம நாட்டில் பிறப்பதற்கு. நம்ம நாடு மிக புனிதமான நாடு. நம்ம மட்டும் சிஸ்டம் மட்டும் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, வாழவே முடியாது. நமக்கெல்லாம் வீட்டுல போனா அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, குடும்பம் இருக்கு. வெளிநாட்டுக்காரங்க எதுவுமே கிடையாது. அவன் உயிரோட இருந்தாலும் தெரியாது, செத்தாலும் தெரியாது. அப்படிப்பட்ட சிறந்த அமைப்பு இந்த குடும்ப சுகாதாரம் தான். மையிலே சிறந்த மை எந்த மை?
கண்மை.
கண்மையா அப்படி சொல்லுவோம் இல்லையா? வாய்மை, வாய்மை. இதழ் தயாரிப்பதற்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டாங்க. மூணு மை இருந்தா போதும், ஒரு மை இருந்தாலே எழுதிடலாமேன்னு கேட்டா இல்ல, வாய்மை வேணும், நேர்மை வேணும் இல்லையா, அப்புறம் திறமை வேணும். மூணு மை இருந்தால் இதழை நடத்தலாம். அப்போ குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எல்லாமே வாய்மையுடன் வாழ வேண்டும். பொய் சொல்லனா போதுங்க, வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். பொய் சொல்லக்கூடாதுன்னா என்ன பண்ணோம்? நீங்க பேராசைப்படலன்னு அர்த்தம். எப்போ நீங்க பொய் சொல்றீங்க? பொய் எப்போது சொல்லுவோம்? பேராசைப்படும் போதுதான் நாம் பொய் சொல்லுவோம். அதனால பொய்யை நீக்கிட்டீங்கனாலே நீங்க வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால நம்ம இனிமே பொய் சொல்லாம வாழணும். எப்படி வந்து வாழணும்? மனம் தூய்மை வேணும் இல்லையா? ரெண்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க, ஒண்ணு உடல் தூய்மை, இன்னொன்னு மன தூய்மை. மனம் அது தூய்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் இல்லையா? மனம் நல்லா இருக்கும்னா நீங்க மந்திரம் ஜபிக்க வேண்டாம், நீங்க உள்ளத்தால் தூய்மையாக இருந்தால் போதும். ஏ தெரியுமா எந்த நாடு முன்னேறிய நாடு? ஏதாவது ஒரு நாடு பேர் சொல்லுங்க பார்ப்போம். நீங்க எந்த நாட்டு பேரை சொல் அமெரிக்காவாமா? பாருங்க, எல்லாரும் அமெரிக்கா தான் சொல்றீங்க. அமெரிக்காக்காரன் நம்மளை பார்த்து பயப்படுறான் போ இல்லையா? ஆனா அமெரிக்கா சுத்தமான நாடு, அதனாலதான் நீங்க நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அங்க போன வயசானால கேளுங்க, எப்படா திரும்பி வருவோம்னு நினைப்பாங்க. நம்ம இந்தியா மாதிரி வராது. ஏன் என்று கேட்டால் தூய்மையான நாடு அமெரிக்கா. அதனாலதான் நம்ம என்ன சொல்றாரு, நம்முடைய நாட்டுல வந்து எல்லாம் தூய்மைப்படுத்துங்க, ஸ்வச் பாரத், எல்லாமே தூய்மையா இருங்க. ஏன் தூய்மையா? இப்ப பாருங்க, அடுத்து அம்மா பாட போறாங்க, ரொம்ப அழகான பாட்டலாம். நாற்பத்தி எட்டாயிரம் பேர் பங்களாதேஷ்ல பாதிக்கப்பட்டிருக்காங்க டெங்குலால். ஏன் காரணம் என்ன? சிறந்த மருத்துவர்கள் யார்? யாரும் கேட்டாலும் சுகாதார பணியாளர்கள் தான். நீங்க தெரியுமா தெரியாத தெரியாது, இந்த சுகாதார பணியாளர்கள் மட்டும் சிறப்பாக பணி செய்யவில்லை என்று சொன்னால் இன்று எத்தனையோ டெங்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுங்க நம்ம ஈஸியா எளிமையா பரவி இருக்கும். அதெல்லாம் தடுத்தவர்கள் யார்? இந்த சுகாதார பணியாளர்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருக்குறள் மிக அருமையான நூல், உங்க எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு. யாரும் சொல்லுங்க, சொல்லுப்பா, எப்படிப்பா
அவன் ஒண்ணுமே தெரியாது, அவன் ஒண்ணுமே தெரியாது சார் அவனுக்கு.
அடி உதவுமா அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு என்ன அர்த்தம்?
சொல்லுவீங்களா? அடிக்கிற அடி பின்னுவான் அப்படி இல்ல. அடி உதவுவது போல் அண்ணன் தம்பி உதவு. அடி என்று சொன்னால் இலக்கிய அடிகள். திருவள்ளுவர் திருவள்ளுவர் ரெண்டு அடியில சொன்னார். அந்த அடி உதவுவது போல உங்களுக்கு வாழ்க்கையில வேற எதுவுமே உதவாது. அதான் அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான் என்று சொல்வார்கள். அப்படித்தான் யார் பெருமாள் கூட மூணு அடி வாமன அவதாரத்துல, ஆனா இவர் ரெண்டு அடியில தான் எழுதினார் இல்லையா? கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின். எந்த அதிகாரம்? கடவுள் வாழ்த்து இல்லைங்களா? கற்றதனால் ஆய பயன் என்கொல், நீ படிச்சதுனால என்ன புண்ணியங்க? வாலறிவன் நற்றால் தொழாரெனின், நீ கடவுளை வணங்க விட்டா அதனால பயனே இல்லை அப்படின்னு கடவுள் வாழ்த்துல சொல்றாரு. சரி, உங்களுக்கு கையின்னு ஏன் பேர் இருந்துச்சு தெரியுமா அக்கா?
பிரகாஷ் கை.
மேடம் நீங்க எப்ப முடியுதுல முடிச்சிருவேன். கையின்னு எப்ப பேர் வந்துச்சு அக்கா தெரியுமா? ஏன் இது கையின் பேரு?
போடுறான் சார் இவன் கை அதனால
கை என்று சொன்னால் சிறியதுன்னு பேரு. சிறியதாக இருப்பதா கை. கால் ஏன் பேர் இருந்துச்சு? கால் பகுதி இருக்கிறதுனால அது பேரு கால் இல்லையா? அரை, இடுப்புக்கு அரைன்னு ஒரு பேர் இருக்கு. அரை பகுதியில இருக்கிறதுனால அது பேர் இடுப்பு. வாயின்னு ஏன் இருந்துச்சு? வாய்னா வழின்னு அர்த்தம் இல்லையா? எது நம்ம வழியா உள்ள அனுப்புறோமோ அதெல்லாம் வாய் இல்ல. இப்படி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து தெரிஞ்சுட்டு இருக்கலாம். அடின்னு ஏன் பேர் இருந்துச்சு? கால்ல பாதம் இருக்கு இல்லையா, அதுக்கு அடின்னு பேர் ஏன்பா சொல்லுவீங்களா? அது அடியில இருக்கிறதுனால அடி. நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க. சாதாரண முடின்னு ஏன் பேரு? இதோட முடியாததுனால அது முடி, அவ்வளவுதான். ரொம்ப யோசிக்கணும், தப்பா சொல்றேன், எளிமையா சொல்றேன். என்ன சரி, வால்னு ஏன் பேர் வந்துச்சு? யாரோ சொல்லி பார்ப்போம். வால்னு ஏன் பேர் வந்துச்சு? வால் இருக்குல்ல நாய்க்கு மாட்டுக்கலாம் வால் எதுக்குப்பா?
கோபால்.
நீட்டா இருக்கிறதுனால வாலா? அப்ப நீட்டு தானே பேர் தெரியும் இல்லையா? பாருங்க, வால் ஏன் பேர் வந்துச்சு நம்ம யோசிச்சதே இல்ல. ஆனா இந்த திருக்குறளை படிச்சா தெரிஞ்சிடும் பாருங்க. கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின். எந்த அறிவு? வாலறிவு. வாலறிவு சொன்னா தூய்மையான அறிவு. அப்ப நாய்க்கு வால் இருக்கு, மாட்டுக்கு வால் இருக்குன்னா எதுக்கு வால் சொன்னா வால்னா தூய்மை. எது தூய்மைப்படுத்துகிறதோ அதுதான் வால்.
மாலட்சுமி.
எவ்வளவு கடவுள் எவ்வளவு அழகா படைச்சிருக்க பாருங்க. ஒரு ஈ இருந்தா கூட அப்படியே வால்ல தட்டி விடும்ல, அதுதான் வாளுடைய பயன். படித்ததன் பயன். என்ன சொல்லுவாங்க? ஒரு பேருந்துல போறாங்க, யாராவது ஒரு குப்பையை போட்டாங்க, உடனே என்ன சொல்லுவாங்க? படிச்சவனா அவன் அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? இல்லையா? அப்ப படித்தவன் என்று சொல்ல ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? அதான் படித்ததன் பயன் ஒழுக்கமா. ஒரு குப்பையில போட்டா கூட நம்ம கேட்கணும். சில பேர் அழகா வெள்ளை சட்டை போட்டு போவான், பஸ்ல இருந்து துப்புவான், சிவப்பு சட்டை ஆகிரும் இல்லையா? அவ்வளவு பாக்குறோம் இல்ல. அப்ப உடனே என்ன கேட்பான்? படிச்சவன் பார்த்தா படிச்சவன் மாதிரி இருக்க அப்படி கேட்பான். குறுக்குல எவனோ ஓடி வந்தா என்ன சொல்லுவீங்க? பார்த்தா படிச்சவன் மாதிரி இருக்க, குறுக்குல ஓடி வர அப்படின்னு கேட்போமா இல்லையா? அவன் வந்து பைக்ல வரவன் சொல்றான், யோ நான் பத்து வருஷமா வண்டி ஓட்டுறேன், நீ வந்து பார்த்து வர்றதுதானே அப்படி. ஏன்பா நீ பத்து வருஷம் தான் வண்டி ஓட்டுற, நான் இருபத்தி வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா நடந்துட்டு இருக்கேன் பிறந்ததுல இருந்து, நீ பார்த்து வரக்கூடாதா அப்படின்னு கேட்கற. ரெண்டு பேரும் சண்டை போடுறேன். நல்ல காலம் நீ இப்போ வந்த, நேத்து வந்திருந்தா பிரச்சனையும் வேற வேறண்ணா. என்ன பிரச்சனை கேட்டா, இன்னைக்கு நான் ஸ்கூட்டர்ல வந்தேன், நேற்று நான் லாரியில வந்தேன்னா இல்ல என்ன ஆயிருக்குன்னு தெரியும்ல.
அதுதான். அப்ப எப்படி நடக்கணும்? சுத்தம் செவ்வி சிவிகை குடிமை சித்தம் சீர்மை பிறப்பினும் கேடும் இல்லையா? சுத்தமா இருக்கணும், தூய்மையா இருக்கணும். வாழ்க்கையில முதல்ல தூய்மை வேணும். நீங்க இப்ப ஆடை உடுத்ததுல இருந்து உங்க வீட்டு எல்லாத்தையும் செவ்வி நல்ல பண்போட வாழணும். சிவிகை குடிமை எல்லாரோடும் அன்பாக வாழுதல் இல்லையா? அடுத்த சித்தம் சீர்மை அறிவோடு வாழுதல். எல்லாத்தையும் தூய்மை இருக்கும். உள்ளத்தால் தூய்மை, உடலால் தூய்மை, இல்லத்தில் தூய்மை, எல்லா இடத்திலும் தூய்மையை பின்பற்றினால் நாம் நன்றாக வாழலாம். இந்த திருக்குறள் உங்க எல்லாருக்குமே தெரியும். புற தூய்மை நீரால் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும்.
வாய்மையால் வாய்க்கப்படும்.
அருமம்மா என்னமா அர்த்தம்? புதுமை புறம் தூய்மை, புற தூய்மை நீரால் அமையுமா?
புறந்தூய்மை அப்படியே
ஏன் நீரால் அமையும்? நீர் இல்லைன்னா தூய்மை கிடையாது. நீரால் தான் எல்லாமே தூய்மையாகும். தீர்த்தம் தெளிக்கிறாங்க பாருங்க, நீல இருந்து நீ புனிதமாயிட்ட அடுத்த நான் தீர் தீர்த்தம் சொல்றாங்களே இல்ல. காரணம் என்னன்னு கேட்டா நீர் இல்லை என்று சொன்னால் பஞ்சம் வந்துடும். பஞ்சம் வந்துருச்சுன்னா நோய்கள் அதிகமாகும். அதனால தண்ணீரை நாம் தெய்வமாக தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே சொல்றாங்கல்ல. அப்ப தண்ணீர் என்பது எவ்வளவு முக்கியம் பாருங்க. புறந்தூய்மை நீரால் அமையும். அதே மாதிரி அகத்துக்கு வெளில சோப் போட்டு குளிச்சிடலாம், உள்ள என்ன சோப் போடுவோம் அப்படின்னு கேட்டா அதுதான் வந்து வாய்மை எனும் சோப்பு, வழலை. அதான் சோப்புன்னு தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா? நீரின்றி புறந்தூய்மை அமையாது, வாய்மையின்றி அகத்தூய்மை அமையாது. நீங்க பேசுற உண்மைதான், அதுதான் உள்ளத்தில் இருக்கக்கூடிய தூய்மைப்படுத்தும் என்பதை நாம் பார்க்கலாம். தூய்மை இழந்த செல்வம் பயனற்றது, அது எதுக்கும் பயன்படாது. பாருங்க எவ்வளவு அழகா அம்மா பேசும்போது சொன்னேன், துறை தலைவர், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வா.
முதல் நாடி.
இப்பதான் வந்து டாக்டர் பிளட் டெஸ்ட், அந்த டெஸ்ட், இந்த டெஸ்ட் எல்லாமே பண்றாங்க. பண்றாங்களா இல்லையாப்பா? போயிட்டு ஹாஸ்பிட்டல் போனாலே எல்லா டெஸ்ட் பண்ணா தப்பு இல்லை அவங்க மேல. ஏன்னா அவங்களுக்கு எதுக்கு வந்து ஒருத்தன் வந்து சொன்னா இல்லையா, இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அவர் முப்பது டெஸ்ட் எழுத பெட்ல படுத்துட்டு இருக்காரு. படுத்துட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒருத்தன் பெட்ல வந்து, ஏன்பா ஒரு சாதாரண ஜுரங்க, அதுக்காக வந்து இந்த முப்பது டெஸ்ட் எடுத்து மூவாயிரம் ரூபாய்க்கு பில்லு கொடுத்துட்டேன் அப்படின்னா. உடனே பக்கத்துல நீங்களாவது பரவாயில்ல ஜுரத்துக்காக வந்தீங்க, நான் போஸ்ட் கொடுக்கறதுக்காக வந்தேன், என்ன படுக்க வச்சாங்கப்பா அப்படின்னா இல்லையா? அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு மருத்துவமனைகள்லாம் இருக்குன்றத சொல்றாங்க. ஆனா அதுல தவறு கிடையாது. அப்ப நோய் நாடி நோய் முதல் நாடி.